ராமாயணத்தின் நாயகன் ராமனா? இல்லை, உண்மையில் இந்திரஜித் தான். ராமன் மட்டும் ஏக பத்தினி விரதனாகவா இருந்தார்? இந்திரஜித்தும் ஏக பத்தினி விரதனாகவே இருந்தார். இந்த பதிவில் இந்திரஜித்தை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை பார்ப்போம். மறக்காமல் ஓம் நமசிவா என்று கமெண்ட் பண்ணுங்க. ராமாயண கதை வெறும் காவியம் மட்டுமல்ல, அது துணிச்சல், காதல் மற்றும் நன்மைக்கும் தீமைக்கும் இடையிலான நித்திய போராட்டத்தின் கதை. அதன் பல கதாபாத்திரங்களில் மேகநாதன் என்றும் அழைக்கப்படும் இந்திரஜித் மிகவும் சுவாரஸ்யமான, அனைவராலும் போற்றப்படும் நபர்களில் ஒருவராக தனித்து நிற்கிறார். இலங்கையின் மன்னனான ராவணனின் மகனாக பிறந்த இந்திரஜித் விசுவாசம், மரியாதை மற்றும் தியாகம் ஆகியவற்றின் வெளிப்பாடாகவே உள்ளார். நாம் இந்திரஜித்தை பற்றி பார்க்கும் முன் ராமாயண கதையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம சேனல்ல ராமாயண முழு கதையும் அழகான படங்களை கொண்டு விவரிக்கப்பட்டுள்ளது. டிஸ்கிரிப்ஷன்ல ராமாயண தொடர் லிங்க் இருக்கு, மறக்காமல் போய் பாருங்கள். அசுர குலத்தில் பிறந்த இந்திரஜித் சில குணங்களில் ராமரைப் போலவே இருந்திருக்கிறார் என்பது பலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ராமர் எல்லா சந்தர்ப்பங்களிலும் தனது தந்தை தசரதரின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்தார். ஒருபோதும் தனது தந்தையின் வார்த்தைகளை மீறவில்லை. அதன் காரணமாக அவர் தண்டகவனத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. மேலும் அதற்காக நிறைய துன்பங்களையும் சந்திக்க வேண்டியிருந்தது. அதேபோல் இந்திரஜித் தனது வாழ்நாள் முழுவதும் தனது தந்தையின் வார்த்தைகளை கேட்டு அதற்கு கீழ்ப்படிந்து வந்தார். ஒருபோதும் அவர் தனது தந்தையிட்ட கட்டளைகளை மீறவில்லை. ராவணன் ஏதாவது கட்டளையிட்டால் இந்திரஜித் அதை மதித்து அதை கடவுளின் வாயிலிருந்து வந்த வார்த்தைகளாக கருதி தனது தந்தையின் விருப்பங்களை நிறைவேற்றாமல் ஒருபோதும் திரும்புவதில்லை. ராமருக்கு ஒரே ஒரு மனைவிதான் இருந்தாள். இந்திரஜித்தும் அப்படித்தான். இந்திரஜித் நாக இளவரசி சுலோச்சனாவை மணந்தார். அவள் அவருடைய ஒரே மனைவி. ஒரு தார மனதிற்கான உதாரணங்களை கூறும்போது மக்கள் இந்திரஜித்தை குறிப்பிட மறந்துவிடுகிறார்கள். பல பெண்களை மணந்து கொண்டு வாழும் அரக்கர்கள் மத்தியில் இந்திரஜித் ஒரு பெண்ணுடன் மட்டுமே வாழ்ந்தார் என்பது வியப்பிற்குரியது. அவரது தந்தையைப் போலல்லாமல் இந்திரஜித் உண்மையில் பெண்களிடம், குறிப்பாக சீதை மற்றும் தேவலோக பெண்களிடம் ஈர்க்கப்படவில்லை. இந்த குணத்திலும் அவர் ராமரைப் போலவே இருந்திருக்கிறார் என்பது தெளிவாகிறது. இந்திரனின் மகன் ஜெயந்தனை முதலில் தோற்கடித்தவர் இவரே. ஜெயந்தனை எதிர்கொள்ளும் முன் ஜெயந்தன் யாராலும் தோற்கடிக்க முடியாதவன் என்று புகழப்பட்டான். அப்போதுதான் ஜெயந்தனை ஒரு புலி போல் துரத்திச் சென்றதும் ஜெயந்தன் விஷ்ணுவிடம் அடைக்கலம் புகுந்ததும் நடந்தது. இந்திரஜித் ஜெயந்தனின் பெருமையை கிழித்து எறிந்தான். இவை தவிர இந்திரனை மிக மோசமாக தோற்கடித்தவரும் அவரை பூமிக்கு இழுத்துச் செல்லும் விதிவிலக்கான பணியை செய்தவரும் அவரே. இதன் காரணமாகவே இந்திரனை வென்றவர் என்ற பட்டத்தை அவர் பெற்றார். வரலாற்றில் பலர் இந்திரனை தோற்கடித்துள்ளனர். ஆனால் அவருக்கு மட்டும் இந்த பட்டம் வழங்கப்பட்டதற்கான காரணமே இந்திரன் எவ்வளவு மோசமாக அவனால் தோற்கடிக்கப்பட்டார் என்பதையும் அவரது வீரத்தையும் பற்றி முதலில் அறிய வேண்டும். ராமாயண காலத்தில் அசுரர்கள் மற்றும் தேவர்கள் ஆகிய இரு தரப்பிலும் இந்திரஜித்தைப் போல மந்திரத்தில் நிபுணத்துவம் பெற்றவர்கள் யாரும் இல்லை.
அமானுஷ்யத்தை பயன்படுத்துவதில் அவர் மிகச் சிறந்தவர். அதை பயன்படுத்தி தனது எதிரிகளை உடனடியாக தோற்கடிப்பார். அவர் அதை தனது குருவான சுக்கராச்சாரியாரிடமிருந்து கற்றுக்கொண்டார். மேலும் எல்லா கலையிலும் தேர்ச்சி பெற்றவராகவும் இருந்தார். இது தவிர 7 சாத்தியமான யாகங்களையும் செய்து சிவபெருமானை திருப்திப்படுத்திய ஒரே ஒருவர் இவர்தான். இதை கண்டு மகிழ்ந்த சிவபெருமான் தாமசி மாயா என்ற சிறப்பு மந்திரத்தை உள்ளடக்கிய வரத்தை அவருக்கு வழங்கினார். இது அவரது சக்தியை பல மடங்கு பெருக்கியது. அசோக வனத்தில் ஒரு முறை அவர் ஹனுமானை தோற்கடித்து தனது பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்தி அவரை பிடித்தார். சக வீரர்களின் முட்டாள்தனத்தால் தான் ஹனுமான் ஆயுதத்தின் தாக்கத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டார். போர்க்களத்தில் அவனால் ஏற்படுத்தப்பட்ட படுகொலையை கடந்த காலங்களில் யாராலும் இதுவரை நிகழ்த்தப்படவில்லை. எதிர்காலத்திலும் மகாபாரத நாட்களிலும் அதை மிஞ்சவும் எவராலும் முடியவில்லை. அவன் தனது ஒற்றை பிரம்மாஸ்திரத்தின் சக்தியால் ராமர் மற்றும் லட்சுமணன் உள்ளிட்ட அவரது படையை வீழ்த்தினான். இந்திரஜித் மீண்டும் அவர்களை மிகவும் கொடிய மற்றும் தனித்துவமான ஆயுதமான நாகபாஷை பயன்படுத்தி தோற்கடித்தார். இந்த பொறியை பயன்படுத்தி அவர்களை மயக்கமடைய செய்தார். இதன் மூலம் மந்திரத்தை கையாளும் விஷயத்தில் அவர்கள் மீது தனது மேன்மையை காட்டினார் என்பது தெளிவாகிறது. அவரால் உருவாக்கப்பட்ட சீதையின் மாயை மிகவும் உண்மையானது. மேலும் அது ராமரின் பக்கத்திலிருந்து வந்த ஒவ்வொரு வீரனையும் மனதளவில் நிலைகுலையவே செய்தது. எனவே அவர் மந்திரத்தின் பயன்பாட்டை மிகவும் திறமையாக கையாண்டார் என்பதும் தெளிவாகிறது. மந்திரம் எதுவும் பயன்படுத்தப்படாவிட்டாலும் அவர் பராக்கிரமத்தில் லட்சுமணனுக்கு சமமானவர். அவர்களின் இறுதிப் போரின் போது லட்சுமணனுக்கு பல கடவுள்களின் உதவி தேவைப்பட்டது. அது ஒரு தெய்வீக ஆயுதம். அதன் சக்தி அவரது சகோதரன் ராமனின் பெயரால் பெருக்கப்பட்டு மேகநாதனை முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. இன்றும் மக்கள் தங்கள் குழந்தைகளுக்கு ராவணன், அதிகாயன் மற்றும் கும்பகர்ணன் என்று பெயரிடுவதில்லை. ஏனென்றால் அவர்கள் 100% சரியானவர்கள் அல்ல. ஆனால் மேகநாதனின் விஷயத்தில் அப்படி இல்லை. ஏனென்றால் அவனிடம் ஒரு சில எதிர்மறை குணங்கள் மட்டுமே இருந்தன. மேற்கண்ட மூவரும் அவனைப் போல துணிச்சலானவர்கள் அல்ல, அவனைப் போல சக்தி வாய்ந்தவர்களும் அல்ல. எந்த ஒரு கடினமான பணியை செய்ய வேண்டியிருந்த போதும் அதை செய்ய ராவணன் இந்திரஜித்தையே அழைப்பான். இந்திரஜித் தன் பக்கத்தில் இருந்த போது ராவணன் முற்றிலும் அச்சமற்றவனாக இருந்தான். தன் மகனை இழந்த பிறகுதான் ராவணன் நிலைகுலைந்து போனான். தன் மரணம் நெருங்கி வருவதையும் உணர்ந்தான். சிலர் தங்கள் குழந்தைகளுக்கு இந்திரஜித் அல்லது மேக்நாத் என்று பெயரிடுவதற்கு காரணம் அவரது வீரம் மற்றும் சாதனைகள் மட்டுமே. விபீஷணன் 100% தூய்மையான குணம் கொண்டவராகவே இருந்தாலும் மக்கள் இந்திரஜித் என்ற பெயரையே பெரும்பாலும் வைக்கின்றனர். மேக்நாத்தின் குணங்கள்தான் அவரை இலங்கையின் நாயகனாக்கியது. இந்திரஜித்தின் பிறப்பே மிகவும் அதிசயமானது. தந்தையான இலங்கை மன்னன் ராவணன் ஒரு சிறந்த சிவபக்தன். தினமும் சிவனுக்கு பூஜை வழிபாடுகள் செய்வான். தன் நெற்றியில் எப்பொழுதும் திருநீறு அணிந்தே இருப்பான். ராவணனைப் போலவே அவன் மனைவி மண்டோதரியும் சிறந்த சிவபக்தையாகவே இருந்தாள்.
இந்திரஜித் ராவணனுக்கும் மாயாசுரனின் மகள் மண்டோதரிக்கும் பிறந்த மூத்த மகன். இந்திரஜித் பிறந்து முதன் முதலில் அழுதபோது இடியும் மின்னலும் ஒரு பெரும் வீரனின் பிறப்பை குறித்து உருவாகியமையால் மேகநாதன் என்று பெயரிடப்பட்டான். மேகநாதன் பிறக்கும் போது உலகில் யாரும் அவனை தோற்கடிக்கக்கூடாது எனவும் தனது மகன் உயர்ந்தவனாக இருக்க வேண்டும் என்று ராவணன் விரும்பினான். ராவணன் தனது மகன் சிறந்த போர் வீரனாகவும் மிகவும் அறிவானவனாகவும் இருக்க விரும்பினான். ராவணன் ஒரு சிறந்த ஜோதிட சாஸ்திரம் தெரிந்தவனாக இருந்தான். எனவே தனது மகனை அழியாதவனாக்க அவன் அனைத்து கிரகங்களுக்கும் விண்மீன்களுக்கும் கட்டளையிட்டான். அத்தகைய நிலையில் தனது மகன் பிறக்க அனுமதிக்க வேண்டும் என்று ராவணன் விரும்பினான். ராவணனின் கோபம் மற்றும் சக்தி காரணமாக அனைத்து கிரகங்களும் விண்மீன்களும் அவருக்கு அஞ்சின. அவரது மகன் மேகநாதன் பிறந்த நேரத்தில் ராவணன் விரும்பிய நிலையில் அனைத்து கிரகங்களும் இருந்தன. அனைத்து கிரகங்களும் அவரது மேகநாதனின் ஜாதகத்தின் 11வது வீட்டில் இருக்குமாறு சீரமைக்கப்பட்டன. ஜாதகத்தில் 11வது இடமானது நன்மை மட்டுமே செய்யக்கூடிய அமைப்பாகும். இருப்பினும் சனி கிரகம் ராவணனின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் மேகநாதனின் ஜாதகத்தின் 12வது வீட்டில் குடியேறினார். இதை கண்டு கோபமடைந்த ராவணன் சனியின் காலை உடைத்து ஊனமடையச் செய்தான். சனியின் நிலை காரணமாக ராமருக்கும் ராவணனுக்கும் இடையிலான போரில் மேகநாதன் லட்சுமணனின் கைகளில் இறக்க நேரிட்டது. மிக இளம் வயதிலேயே மேகநாதன் பிரம்மாஸ்திரம், வைணவஸ்திரம் மற்றும் பாசுபதாஸ்திரம் ஆகிய 3 ஆயுதங்கள் உள்ளிட்ட பல உயர்ந்த வான ஆயுதங்களை வைத்திருந்தான். மேகநாதன் மந்திர போர், சூனியம் மற்றும் தந்திரம் ஆகியவற்றில் நிபுணராக இருந்தான். இந்திரஜித்தின் மனைவி ஸ்லோச்சனா மிகவும் வீரம் மிகுந்தவள். இந்திரஜித் ராமனுடன் போரிடச் செல்கையில் அழாமலும் அவனை தடுக்காமலும் ஸ்லோச்சனா வீரத்துடன் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்திரஜித் சுமார் 670 லட்சம் வானரங்களை ஒரே நாளில் கொன்றான். இந்த போரில் கிட்டத்தட்ட பாதி குரங்கு இனம் அழிந்தது. ராமாயணத்தில் இதற்கு முன்பு எந்த வீரரும் இந்த புள்ளி விவர சாதனையை நிகழ்த்தியதில்லை. ராமாயணத்தில் ராமர் மற்றும் லட்சுமணன் இருவரையும் 2 முறை தோற்கடித்த ஒரே போர் வீரன் இவரே. இருவரும் ஆயுதம் ஏந்திய நிலையில் அஸ்திரங்கள் மற்றும் சூனியத்தின் உதவியுடன் ஒரு முறை நாகபாசாஸ்திரம் மற்றும் மற்றொரு முறை பிரம்மஸ்திரத்தை பயன்படுத்தி போரில் மயக்கமடையச் செய்தார். பின்பு அனுமனின் உதவியினால் இருவரும் உயிர் பெற்றனர். இறுதியாக இந்திரஜித் லட்சுமணனால் கொல்லப்பட்டார். அவர் தனது தந்தை ராவணனை விட சக்தி வாய்ந்த மற்றும் உயர்ந்த போர் வீரன் என்று பிரம்மா மற்றும் அகஸ்தியரால் கூறப்பட்டார். மும்மூர்த்திகளின் பிரம்மாஸ்திரம், வைணவஸ்திரம் மற்றும் பாசுபதஸ்திரம் ஆகிய 3 ஆயுதங்களை வைத்திருந்த ஒரே ஒரு போர் வீரன் இந்திரஜித் எனவும் போற்றப்படுகிறான். அவர் தனது குரு சுக்ராச்சாரியார் மற்றும் கடவுள்களான பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் போன்றவர்களிடமிருந்து அனைத்து வகையான ஆயுதங்களையும் பெற்றவர் ஆவான். இந்திர லோகத்தில் உள்ள தேவர்களையும் அசுரர்களையும் போரில் தோற்கடித்ததன் மூலம் அவர்களது அனைத்து வகையான ஆயுதங்களையும் தன் வசம் வைத்திருந்தான். ராமாயணம், மகாபாரதம், புராணங்கள் மற்றும் வேதங்களில் கூறப்பட்டுள்ளபடி பூமியில் இதுவரை பிறந்த சிறந்த போர் வீரன் இந்திரஜித்தே என்று கருதப்படுகிறார்.
அவர் பாம்புகளின் மன்னன் ஆதிசேஷ நாகனின் மகள் சுலோச்சனாவை காதலித்து மணந்தார். தேவர்களுக்கும் ராவணனுக்கும் இடையே நடந்த போரின் போது தேவலோக மன்னன் இந்திரன் மற்ற தேவர்களுடன் சேர்ந்து ராவணனை கைப்பற்றினான். அவனது தந்தையை காப்பாற்ற மேகநாதன் மேகங்களுக்கு இடையே மறைந்து மாயப்போர் புரிந்தார். இந்திரனை இலங்கை அரண்மனைக்கு கைதியாக கொண்டு வந்தான். மேகநாதன் இந்திரனை பல வருடங்களாக தன் இல்லத்தில் அடைத்து வைத்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துன்புறுத்தினான். இந்த சூழ்நிலையில் பிரம்மா தலையிட்டு மேகநாதனிடம் இந்திரனை விடுவிக்குமாறு கோரினார். மேகநாதன் இதற்கு இணங்க பிரம்மாவிடமிருந்து ஒரு வரம் கேட்கும் வாய்ப்பு அவருக்கு வழங்கப்பட்டது. மேகநாதன் அழியாமையை வரமாக கேட்டார். ஆனால் பிரம்மா முழுமையான அழியாமை இயற்கையின் விதிக்கு எதிரானது என்று குறிப்பிட்டார். அதற்கு பதிலாக தனது பூர்வீக தெய்வமான பிரத்யங்கரா தேவியின் யாகம் அல்லது நிகும்பிலா யாகம் செய்யவும் யாகம் முடிந்ததும் அவருக்கு ஒரு தெய்வீக தேர் கிடைக்கும் என்றும் அதில் ஏறி போர் செய்தால் எந்த எதிரியும் அவரை போரில் கொல்ல முடியாது, அழிக்க முடியாதவராக மாற முடியும் என்றும் அவருக்கு மற்றொரு வரம் வழங்கப்பட்டது. ஆனால் இந்த யாகத்தை அழிப்பவர் உன்னையும் கொன்றுவிடும் ஆற்றல் பெறுவார் என்று பிரம்மா எச்சரித்தார். இந்த போரில் மேகநாதனின் வீரத்தால் பிரம்மா மிகவும் ஈர்க்கப்பட்டார். மேலும் அவருக்கு இந்திரஜிதா, இந்திரனை வென்றவர் என்ற பெயரை உருவாக்கி கொடுத்தார். மேகநாதனுக்கு பிரம்மா மற்றொரு வரத்தை வழங்கியதாகவும் நம்பப்படுகிறது. அதில் 14 ஆண்டுகள் தொடர்ந்து தூங்காத ஒரு சாதாரண மனிதனால் மட்டுமே அவர் கொல்லப்படுவார் என்று அவருக்கு உறுதியளிக்கப்பட்டது. இந்திரஜித் சுக்ராச்சாரியாரின் வழிகாட்டுதலின் கீழ் கற்பிக்கப்பட்டு தேவர்கள், அசுரர்கள் மற்றும் திரிமூர்த்திகள் என அனைவர்களிடத்தும் அனைத்து வகையான தெய்வீக ஆயுதங்களையும் பெற்றார். இந்திரனை தோற்கடித்ததால் அவனிடம் இருந்த பல திவ்ய ஆயுதங்களையும் பெற்றார். ஆயுதங்கள் முக்கியமாக இரண்டு வகைகளாக வகைப்படுத்தப்படுகின்றன. ஒன்று வாள், ஈட்டி அல்லது கதாயுதம் போன்ற கையடக்க ஆயுதம். மற்றொன்று அஸ்திரம், துதிப்பாடல்களை செய்வதன் மூலம் ஏவப்படும் ஒரு ஆயுதம். பூமியில் வாழ்ந்தவர்களிலேயே மிகவும் வலிமையான மனிதர்களில் ஒருவரான ஹனுமனை இந்திரஜித் தோற்கடித்தார். இந்திரஜித் பிரம்மாஸ்திரம் உள்ளிட்ட சக்தி வாய்ந்த தெய்வீக ஆயுதங்களை பயன்படுத்தி அவரை பிடித்து தோற்கடித்தார். இந்திரஜித் ராமரின் படையுடன் 3 நாட்கள் போரிட்டார். மேகநாதர் ராமனையும் லட்சுமணனையும் நாகபாஷையால் கட்டினார். பறவைகளின் ராஜாவான கருடன் நாகபாஷத்தை விடுவித்தார். லட்சுமணன் மீண்டும் உயிர் பிழைத்ததை மேகநாதர் அறிந்ததும் தன்னை அழியாதவராக மாற்றும் யாகத்தை செய்ய தனது பூர்வீக தெய்வத்தின் ரகசிய கோவிலுக்குச் சென்றார். லட்சுமணனும் விபீஷணனும் இந்திரஜித்தை எதிர்கொள்ளும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டனர். அங்கு இந்திரஜித் எந்த ஆயுதங்களையும் தொடமாட்டார் என்பதை நன்கு அறிந்திருந்தனர். யாகம் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது லட்சுமணன் மற்றும் வானர சேனைகள் யாகத்தை கலைத்தனர். இதனால் யாகம் தடைப்பட்டு இந்திரஜித் ஆயுதம் ஏந்துவதற்கு முன்பே லட்சுமணன் ஐந்திராஷ்டிரத்தால் அவரது தலையை கொடூரமாக வெட்டி கொன்றார். அவர் இறந்ததும் அவரது மனைவி ஸ்லோசனாவுடன் கட்டையேறினாள்.
பாற்கடலில் வீற்றிருக்கும் ஆதிசேஷன் தன் மகள் சுலோச்சனாவை இந்திரனுக்கு மணம் முடிக்க விரும்பினார். ஆனால் இந்திரஜித் சுலோச்சனாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டதால் ஆதிசேஷன் கோபமுற்று தன் அவதாரத்தின் மூலமே உனக்கு மரணம் நிகழும் என்று சபித்தார். அவ்வாறே ஆதிசேஷனின் அவதாரமான லட்சுமணனால் இந்திரஜித் கொல்லப்பட்டார். தன் மக்களுக்காகவும் தன் குலத்திற்காகவும் வாழ்ந்த இந்திரஜித் என்றுமே காலத்தால் போற்றக்கூடிய ஒரு சிறந்த வீரர் ஆவார். இதனால் மக்கள் தங்கள் குழந்தைகளுக்கு இந்திரஜித் என்ற பெயரையே விரும்பி வைக்கிறார்கள். இந்த பதிவை பற்றிய உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். டிஸ்கிரிப்ஷன்ல ராமாயணத்தோட லிங்க் இருக்கு, மறக்காம போய் பாருங்கள்.